தம்பகலையிலிருந்து மொனராகலை நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்குரிய பஸ் வண்டியும் யாத்ரீகர்களை ஏற்றிச் சென்ற தனியார் பஸ் வண்டியொன்றும் ஒன்றோடொன்று மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. இரண்டு பஸ் வண்டிகளும் நேர் எதிர் திசையில் பயணித்துள்ளன. இலங்கை போக்குவரத்து சபை பஸ் வண்டியின் சாரதி பலத்த காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். முப்பத்தி இரண்டு வயதான அவர் லெவல்வெல தம்பவெல பிரதேசத்தைச் சேர்ந்தவராவார். காயமடைந்த இருபத்தி இரண்டு பேரும் மொனராகலை ஸ்ரீகல வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இலங்கை போக்குவரத்து சபை பஸ் வண்டி அதிக வேகத்தில் பயணித்துள்ளமை ஆரம்பகட்ட விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. தனியார் பஸ் வண்டியானது திஸ்ஸ மகாராமையிலிருந்து கொகத்த தேவாலயத்திற்கு பயணித்த ஒரே குடும்ப உறுப்பினர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த பஸ் வண்டியில் பயணித்த பதினைந்து பேரும் இலங்கை போக்குவரத்து சபை பஸ் வண்டியில் பயணித்த ஏழு பேரும் காயமடைந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடமைக்காக மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த கிராம சபை அதிகாரி ஒருவர் பஸ் வண்டியில் மோதுண்டு உயிரிழந்துள்ளார். மாத்தளை ஹைக்காவல பிரதேசத்தில் விபத்து இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் உயிரிழந்தவர் முப்பத்தி ஐந்து வயதானவர் எனவும் பஸ் வண்டியின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சாரதிகளின் கவனீனம் காரணமாக இவ்வாறான விபத்துக்கள் இடம்பெறுகின்றன. மக்களை தெளிவூட்டுவதற்காக சுயாதீன தொலைக்காட்சி ஊடக வலையமைப்பின் பூரண ஊடக அனுசரணையில் கிளீன் sri lanka வேலை திட்டத்தின் கீழ் டேக் கேர் வழிநடத்தை பாதுகாப்பும் வேலை திட்டம் முன்னெடுக்கப்படுகிறது.